இந்தியாவில் தோன்றிய மகான்களிலேயே சாதி ஒழியட்டும் என்று சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் ஒருவர் தான். சாதியை ஒழிச்சாதான் சமூக நீதி இங்கே மலரும், சாதியை ஒழித்தால் தான் சமத்துவம் இங்கே மலரும், சாதியை ஒழித்தால் தான் சகோதரத்துவம் இங்கே மலரும், சாதி ஒழிப்பால் தான் ஒரு புரட்சியை நிகழ்த்த முடியும். அதுக்கு அவர் கையாண்ட உத்திதான் தோழர்களே அவர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டம். அதுல அவர் எல்லோருக்கும் சுதந்திரம் வேண்டும், எல்லோருக்கும் கல்வி வேண்டும், எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு வேண்டும், எல்லோருக்கும் அதிகாரம் வேண்டும், எல்லோருக்கும் வாக்குரிமை வேண்டும். இதுதான் சோசலிசம். சோசலிசம்னா என்ன? சோசலிசம்னா எல்லாருக்கும் சோறு கிடைக்கணும், எல்லாருக்கும் உடை கிடைக்கணும், எல்லாருக்கும் குடியிருக்க வீடு கிடைக்கணும், எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணும், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கணும். இதுதான் சோசலிசம். ஆனா இந்த சாதி என்ன பண்ணுச்சு? நீ இந்த வேலையை மட்டும் செய், வேற வேலை செய்யாத, வியாபாரம் செய்யாத, தொழில் தொடங்காத. ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு வேலை, அந்த வேலையை மட்டும் செய், குல தர்மத்தை மீறாதே, குல தர்மத்தை மீறினால் கடவுள் தண்டித்து விடுவான். ஏகலைவன் சத்திரியன் இல்லை, அதனால அவன் வில் பயிற்சி எடுக்கக்கூடாது. வில் பயிற்சி கற்றுக்கொண்டதனால் அவனை கூப்பிட்டு துரோணாச்சாரி ரெண்டு விரலையும் வெட்டிட்டான். நீ சூத்திர பய, நீ எப்படி வந்து வில் வித்தை கத்துக்கலாம்? வில் வித்தை கத்துக்கிறது சத்திரியனுடைய வேலை, சூத்திர வேலை. இந்த மூணு சாதிக்கும் வர்ணத்துக்கும் அடிமை வேலை செய்யணும், அவன் சொல்ற வேலையை தான் நீ செய்யணும். ஏகலைவன் கட்ட விரலை வெட்டினது ஏன்னா குலதர்மத்தை மீறினான் அப்படிங்கிறது தான். சம்புகனை போய் ராமனே படுகொலை செய்கிறார். ராமன் வந்து இருக்கிறதுலே பெரிய புனித மகான் சொல்றாங்க ராமாயணத்துல. ஆனா அவரே போய் என்ன பண்றாருன்னா, தலைகீழா மரத்து கிளையில தொங்கிக்கிட்டு தவம் இருந்தான் ஒருத்தன், அவன் பேரு சம்புகன். அவனை ஏன் கொல்றாங்கன்னா, ஒரு பாப்பா உடையந்து ராம வீட்டு முன்னால அழுகிறானா, என் புள்ள செத்து போச்சு. ஏன்டா செத்துச்சு? இங்க குலதர்மம் மீறுது. என்னடா மீறுது? ஒருத்தன் போய் தவம் இருக்கிறான், தவம் இருக்கிற உரிமை சூத்திரனுக்கு உண்டா? அவன் எப்படி தவம் இருக்கலாம்? அவன் குல தர்மத்தை மீறினதுனால என் புள்ள செத்து போச்சுங்கிறான். எங்கடா அப்படி தவம் இருக்கிறான் அப்படின்னு இவர் வாளை உருவிட்டு போறார். காட்டுக்குள்ள ஒருத்தன் ஒரு மரக்கிளையில காலை மேல போட்டு கீழே தலையை தொங்க போட்டுட்டு தவம் இருந்திருக்கிறான். உன் பேர் என்னன்னு கேட்கிறார் சம்புகன். நீ சத்திரியனா? இல்லை. அப்புறம் எப்படி நீ தவம் இருக்கலாம்? தலையை வெட்டுறாரு. சம்புகன் தலை உருளுது. ஏன் அந்த தண்டனைன்னா குல தர்மத்தை மீறினது. ஒரு சாதிக்கு என்ன தர்மமோ என்ன தொழிலோ அந்த சாதி தொழிலை விட்டு மீறக்கூடாது. ஒரே சாதிக்குள்ள கல்யாணம் பண்ணணும், வேறு சாதி மாறி கல்யாணம் பண்ணா வெட்டு. அதான் ஆனர் கில்லிங், கௌரவ கொலை, ஆணவ கொலை, இதெல்லாம் இருந்துச்சு இந்த சமூகத்துல. இவ்வளவையும் தகர்த்தெறிய வேண்டும் என்பதற்காக புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவுதான் அரசமைப்பு சட்டம். அதுல